ஏ.சி.முத்தையா மருத்துவ அறக்கட்டளையின் சார்பாக அழகாபுரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் யோகா தினம் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் உள்ள கீழச்சிவல்பட்டி அழகாபுரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஏ.சி.முத்தையா மருத்துவ அறக்கட்டளையின் சார்பில் யோகா தின சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியை சீலாராணி முன்னதாக அனைவரையும் வரவேற்று பேசினார். ஆசிரியை வெண்ணிலா யோகாவின் சிறப்புகள் குறித்து எடுத்துரைத்தார். நிகழ்ச்சிக்கு தலைமையேற்ற ஏ.சி.முத்தையா மருத்துவ அறக்கட்டளையின் திட்ட வளர்ச்சி அலுவலர் போ. வில்வலிங்கம் பேசும்போது யோகா குறித்தும் அதன் சிறப்புகள் குறித்தும் இன்றைய அவசர உலகில் யோகாவின் அவசியம் குறித்தும் எடுத்துரைத்தார். மேலும் ஏ.சி.முத்தையா அறக்கட்டளையானது அதன் தலைவர் டாக்டர் ஏ.சி.முத்தையா தலைமையின் கீழ் சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் 15 இடங்களில் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச மருத்துவம், தரமான குடிநீர், மாலை நேர கல்வி, சுற்றுச்சூழல் மேம்பாடு, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன் போன்ற பணிகள் கடந்த 29 வருடங்களாக சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவது பற்றி பள்ளி மாணவியர் மத்தியில் எடுத்துக் கூறினார். இதில் 360க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவியர் கலந்து கொண்டனர். ஏசிஎம் மையத்தின் 20க்கும் மேற்பட்ட சுகாதார பணியாளர்கள் கலந்து கொண்டனர். யோகா பயிற்சிகளை சிந்து, சாந்தி மற்றும் பத்மினி ஆகியோர் வழங்கினர். பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் கருப்பையா நன்றி கூறினார். ஏ.சி.முத்தையா மருத்துவ அறக்கட்டளையின் சார்பாக அழகாபுரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் யோகா தினம் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகில் உள்ள கீழச்சிவல்பட்டி அழகாபுரி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஏ.சி.முத்தையா மருத்துவ அறக்கட்டளையின் சார்பில் யோகா தின சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியை சீலாராணி முன்னதாக அனைவரையும் வரவேற்று பேசினார். ஆசிரியை வெண்ணிலா யோகாவின் சிறப்புகள் குறித்து எடுத்துரைத்தார். நிகழ்ச்சிக்கு தலைமையேற்ற ஏ.சி.முத்தையா மருத்துவ அறக்கட்டளையின் திட்ட வளர்ச்சி அலுவலர் போ. வில்வலிங்கம் பேசும்போது யோகா குறித்தும் அதன் சிறப்புகள் குறித்தும் இன்றைய அவசர உலகில் யோகாவின் அவசியம் குறித்தும் எடுத்துரைத்தார். மேலும் ஏ.சி.முத்தையா அறக்கட்டளையானது அதன் தலைவர் டாக்டர் ஏ.சி.முத்தையா தலைமையின் கீழ் சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் 15 இடங்களில் 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச மருத்துவம், தரமான குடிநீர், மாலை நேர கல்வி, சுற்றுச்சூழல் மேம்பாடு, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன் போன்ற பணிகள் கடந்த 29 வருடங்களாக சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவது பற்றி பள்ளி மாணவியர் மத்தியில் எடுத்துக் கூறினார்.